வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம ஒரு ரெண்டு மூ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அந்த நியூஸு. ஒரு பொண்ணு அனுப்பிரியாங்கிற ஒரு பொண்ணு வந்து பேராமெடிக்கல் படிக்கிற பொண்ணு கோயம்புத்தூரில். அந்த பொண்ணு வந்து மேலே மாடியிலேருந்து குதிச்சு சூசைட் பண்ணிக்கிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது என்ன காரணங்கிறப்ப நிறைய மீடியாவில் எல்லாத்துலேயுமே வந்தது. அது என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம என்ன தீர்வு பண்ணியிருக்கலாம், இது இந்த பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிக்காமல் இருக்கிறதுக்கு டீச்சர்ஸு, பேரண்ட்ஸ் எல்லாமே சொல்கிறேன், என்ன பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட சஜஷன். அதை கூட ஷேர் பண்ணலான் இருக்கேன். அந்த மேட்ரை வந்து கொஞ்சம் பார்ப்போம். ஏன்னா ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது கோயம்புத்தூரில் வந்து ஹிந்துஸ்தான் ஹெல்த் அண்ட் சயின்ஸ் காலேஜுன்னு இருக்குங்க. அதில் வந்து பேராமெடிக்கல் படிக்கிற ஒரு பொண்ணு தான், ஃபஸ்ட் இயர் படிக்கிற பொண்ணு தான் அனுப்பிரியா. அந்த பொண்ணுக்கு திருவாரூர் சாரி திருவண்ணாமலை தான் ஊர். இங்கே வந்து ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்குது. படிச்சு அன்றைக்கி நடந்த சம்பவம் நடந்த அன்றைக்கி என்னென்னா, இவங்களுக்கு வந்து மாடியில் வந்து ஷிஃப்ட்டு முறையில் வந்து இருக்குமா, அதாவது வந்து ஃபைனல் இயர்ஸு ஃபஸ்ட் இயர்லாம் சேர்ந்து டியூட்டி மாதிரி பார்ப்பாங்க. அங்கே கிளாஸ்லாம் இருக்குமோ சம்திங் ஏதோ நடக்கும். ஒன் டு செவன் ஒரு டைமு, ச சாரி காலையில் காலையில் வந்து செவன் டு ஒன்று, அப்புறம் ஒன் டு செவன் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் இருக்கும் நம்ம. அப்போ வந்து டீச்சர்ஸும் இருப்பாங்க அங்கே. இவங்க அன்றைக்கி என்ன ஆச்சுன்னா, அன்றைக்கி நடந்து முடிஞ்சோன்னே ஒரு இன்டர்ன்ஷிப் பண்ணுற பொண்ணு, தேர்ட் இயர் வந்து இன்டர்ன்ஷிப் பண்ணுற பொண்ணு வந்திருக்குது. அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்குன்னா, வந்து கீழே வந்து ஃபிசியோதெரப்பி டிபார்ட்மெண்ட்டில் இருந்துருக்குறாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்குது, பேக்கில் வேறு காலேஜ் வந்த பொண்ணு இன்டர்ன்ஷிப் பண்ணுறதுக்கு, அது பேக்கில் வந்து ஒரு பணம் காணும், ஆயிரத்தி ஐநூறுரூவா காணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு ஃபேக்கல்ட்டி கிட்ட. ஸோ அந்த டீச்சர்ஸ் என்ன பண்ணுறாங்க, உடனே போய் சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன பார்த்தாங்க எதுவுமே தெரியாது. இப்போ நம்ம சொல்கிறது பேசுகிறது எல்லாமே மீடியாவில் வந்தது. அப்புறம் இந்த பசங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பேசுனது, தேர்ட் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு எல்லாம் என்னென்ன சொன்னாங்க அதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம் ஒழிய, அந்த ரூம்குள்ளே விசாரணை அந்த ரூம்குள்ளே யாருமே போகல, யாருக்குமே தெரியாது. ஒரு பையன் மட்டும் போயிருக்கான். அந்த பையன் பேசுனதா ஒரு ஆடியோ வந்திருக்குது. அதை வச்சு நம்ம பேச போகிறோம். நம்ம எதுவுமே பார்க்கல, யாரும் பார்க்கல. ஸோ இது வந்து நடந்தது என்னன்னு இப்படி வந்தது நம்ம பேசலாம். அந்த போயிட்டு என்ன பண்ணிக்கிறாங்க, ஃபிசியோதெரபி சொன்ன அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் ஃபேக்கல்ட்டியில் கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா அந்த டீச்சர்ஸ் என்ன பண்ணிக்கிறாங்க, இப்போ சிசிடிவி பார்த்துருக்காங்க போல இருக்கு. பார்த்துட்டு என்ன பார்த்தாங்கன்னு தெரியல. ஆனால் வந்து அந்த ஃபிசியோதெரப்பி ரூம்குள்ளே அந்த பொண்ணு போகிற மாதிரி இருந்திருக்கு, இதுவும் இந்த பையனும் போகிற மாதிரி இருந்திருக்கு இருந்துச்சு. கூப்பிட்ருக்குறாங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு அது கிட்டத்தட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆறு ஏழு மணி நேரம் போல் க ஒரு ரெண்டு மணிக்கு ஆரம்பித்த ஒரு இன்வெஸ்டிகேஷன் அவங்க விசாரணை பண்ணுறதுக்கு பிரின்ஸிபல் ப்ளஸ் டீச்சர்ஸ்லாம் ஃபேக்கல்ட்டிலாம் இருக்காங்கல்ல, அவங்க டீச்சர்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு ஆறு பேர் போல் சேர்ந்து ரொம்ப நேரமாக ஒரு ம மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சது ஈவினிங் ஏழு மணி வரைக்கும் விசாரணை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பிரின்ஸ் அப்படின்னு சொன்னாங்க.
பேசுனதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அந்த பொண்ணு வந்து நாலாவது மாடியிலேருந்து கீழ குதிச்சு தற்கொலை பண்ணிக்குது. குதிச்சிருச்சு. குதிச்சோனே அதுக்கு போய் சிபிஆர்லாம் பண்றாங்க. ஒரு டூ ஹவர்ஸ் பண்றாங்க. இல்லன்னோன அப்புறம் அ பிளட் எல்லாம் ரெடி பண்ணி வைங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. பி பாசிட்டிவ் அப்படின்னு சொல்றாங்க. அது பசங்கலாம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஜிஹெச்சுக்கு வந்து மார்ச்சுரிக்கு அனுப்பிச்சுட்டாங்க. இதான் நடந்ததுன்னு சொல்றாங்க. இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கப்புறம் பிரின்சிபல் யாருமே பசங்கள்லாம் என்ன பண்ணாங்க, ரொம்ப போராட்டம் மாரி பண்ணாங்க. அ நாங்க கிளாஸ் போமாட்டோம். இதுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும். என்ன பேசுனாங்கன்னு சொல்லி ஒரு பையன் சொல்றான். அந்த இடத்துல வந்து அந்த பொண்ணையும், இன்னொரு பையனையும் தான் கூட்டு போனாங்க. அந்த பையன் வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு விஷயம் சொன்னான். அதுக்கப்புறம் வந்து மாத்தி பேசுறான். ஊருக்கு அனுப்பிச்சுட்டாங்க. ஊருக்கு போயிட்டான். ஸோ வந்து நடந்தது என்ன கரெக்ட்டா சொல்லணும். உண்மைய சொல்லணும்னு சொல்றாங்க. பிளஸ் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்காக இப்படி போச்சே. நாங்க மூவாயிரம் கூட குடுக்குறோம். அந்த பொண்ணோட உயிர் வருமா? அப்படின்னு கேட்குறாங்க. அது நியாயமான கேள்விதான். அடுத்ததா வந்து அவங்க பேரண்ட்ஸ்லாம் வந்து இப்படி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, போயிருக்காங்க. அது வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்றப்ப எடுத்தோனே உங்க பொண்ணு வந்து இறந்து போயிட்டான்னு சொல்லல. லேசா அடிபட்டிருக்குன்னாங்க. அப்புறம் திரும்ப பண்ணிட்டு இறந்து போனத வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் இன்ஃபார்ம் பண்ணாங்கன்றாங்க. யாருமே வந்து அந்த பொண்ணு இறந்து போய் போய் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க ஆம்புலன்ஸ்ல. கூட இருந்து இங்க யார் டீச்சர்ஸ் யாருமே போகவே இல்ல. போகாம தனியா தான் இருந்திருக்குன்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க அண்ணன்லாம் வந்திருக்கிறாரு. அவங்க அண்ணன் சொல்றாரு, மொத நாள் தான் நான் வந்து பஸ் ஏத்தேன்னு அனுப்பிச்சேன் அப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு. அது முடிஞ்சதுக்கப்புறம் பிரின்சிபல் கூட யாருமே வரல. ஒரு ஃபோன் பண்ணா கூட ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறாங்க. யாருமே பேசல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பசங்கள்லாம். அப்புறம் அந்த பிரின்சிபல் வந்து பேட்டி குடுத்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்ல நாங்க வந்து அப்படிலாம் இல்ல. அவங்க அவங்க தான் விசாரணை பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு மூன்றரை மணி போல தான் போனேன். போயிட்டு பேசிட்டு நான் வந்துட்டேன். அவங்க தான் எல்லாம் கேட்டாங்க, பண்ணாங்க சொல்லி ஏதேதோ சொன்னாங்க அவங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, நான் வந்து நீங்க பயப்படாதீங்க. நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம், போறோம் அப்படிலாம் தான் பேசுறோம்னு பிரின்சிபல் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, ஒரு பொண்ணு தேர்ட் இயர் படிக்கிற பொண்ணு, அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, ஏ நெறைய பேரு சொன்னதும் விஷயம் அதே தான். என்ன சொல்றாங்கன்னா, இவங்க இப்படிதான் எப்போதுமே ரொம்ப வந்து எல்லாரையும் திட்டுறது போறது, இல்ல இன்டர்னல் மார்க்ல கை வச்சுருவாங்க சொல்லி எல்லாம் பயந்துட்டு இருக்காங்க. ஆயிரம் பிரச்சனை இருக்கு. நாங்க வெளில சொல்லல. அதே மாரி அந்த பையனையும் பொண்ணையும் கூப்பிட்டுட்டு, யாராவது ரெண்டு பையன், பொண்ணு ரெண்டு பேர் பேசினாலே எங்க? அவங்க கூட ஓடி போப் போறியா? லவ் பண்றியா? அப்படிலாம் தான் கேட்பாங்க. இதே மாரி எங்க மாடிக்கு கூப்பிட்டது கூட போயிட்டு, எ பணத்த பத்தி ஒண்ணுமே கேட்காம எடுத்தோனே வந்து எதுக்கு அந்த பையன் கூட பேசிட்டு இருந்த? என்ன சிரிச்சுட்டு இருந்த? எதுக்கு போனாங்க? எதுக்கு பேசுன? அப்படிதான் கேட்டாங்கன்னு ஒரு பொண்ணு சொல்லுது. தேர்ட் இயர் ஸ்டூடண்ட் சொல்லுது. சொல்லிட்டு இவங்க வந்து என்னன்னு சொல்லி நியாயம் கிடைக்கணும். ரொம்ப இதா பேசிக்கிறாங்க அப்படி இப்படி சொல்லுச்சு. அ அது இல்லாம இந்த பொண்ணு வந்து மாடியில டியூட்டி பார்க்குறப்பலாம் நாங்க வந்து இருக்கிறப்ப, அந்த டீச்சர்ஸ்லாம் வந்து இருக்கப்ப ஒரு நாலரை மணி வரைக்கும் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் போயிடுவாங்க. இருக்க மாட்டாங்க. நாங்க தான் பார்ப்போம். அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு வந்து பிசியோதெரபி காலையில இந்த one to seven sorry seven to one இருந்துட்டு, இந்த அனுப்பிரியாங்கிற பொண்ணு இறந்து போச்சுல்ல, அந்த பொண்ணு இருந்துட்டு, அதுக்கப்புறம் ஒரு மணி போல தான் கீழ போயிருக்குது. போய் அந்த பையன் யாரோ கூட போயிருக்கிறாங்க. அந்த ரூம் பிசியோதெரபி ரூம் கீழ இருக்குது. அங்க போயிருக்கிறாங்க. எதுக்கு போனாங்க என்னன்னு தெரியல. போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆ அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, இந்த பையன் பேசுனதா ஒரு ஆடியோ வந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்த பையன் ரூம்குள்ள போனான் பார்த்தீங்களா, அந்த பொண்ணு கூட, அந்த பையன் பேசின ஒரு ஆடியோ வந்திருக்கு, ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல அந்த பையன் என்ன சொல்லியிருக்கிறான்னா, அ நானும் அந்த பொண்ணெல்லாம் வந்து சும்மா விளையாண்டுட்டு இருந்தோம். பிடிச்சு இழுத்து கிழுத்து விளையாண்டு கைய பிடிச்சு இழுத்துலாம் விளையாண்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கூப்பிட்டாங்க மேலன்னு சொன்னோனே, நான் வந்து இத பத்தி தான் கேட்க கூப்பிடுறாங்க போல இருக்கு. நான் நினைச்சுட்டேன் நான் போனேன். அங்க போய் கேட்டாங்கன்னா, ரொம்ப ஓ ரொம்ப கிளியரா சொல்லல அந்த பையன். அவ வந்து கேட்டாங்க. எங்கள கேட்டு எடுத்தியான்னு கேட்டா, என்ன கேட்டாங்க. நான் வந்து அது எடுக்கவே இல்ல, தொடவே இல்ல. நீங்க எது வேணா பண்ணிக்கங்க. எது வேணா ஆக்ஷன் எடுத்துக்கங்க. நான் தொடவே இல்லன்னு சொல்லிட்டேன். அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணையும் வந்து ரொம்ப இதா கேட்டாங்கன்னா, அவன் ரொம்ப வந்து ஒரு மாரி மிரட்டுற மாரி ரொம்ப கேட்டாங்க. உங்களுக்கு அ வ உண்மைய சொல்லிடு. வந்து நீ வந்து உங்க ஊருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட போறோம். அவங்க வந்து விசாரணை நடக்கட்டும், வரட்டும். அப்படிலாம் சொன்னாங்க. அப்புறம் போலீஸ்ட்ட போயிடுவோம். போலீஸ் ஆக்ஷன் எடுப்பாங்க. அப்படிலாம் சொல்லும்போது அந்த பொண்ணு ரொம்ப அழுதா. அழுதுட்டு அவ என்ன சொன்னான்னா, நீங்க வந்து இப்ப ஊருக்கு இன்ஃபார்ம் பண்ணாதீங்க, பண்ணாதீங்க மேடம், பண்ணாதீங்க மேடம்னு சொல்லிட்டு, முதல்ல நீங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு அப்புறமா பண்ணுங்க ரொம்ப பண்ணா. நீ என்ன எனக்கு சொல்றது? நீ அவ்ளோ தைரியமா உனக்கு? நீ அவ்ளோ ஓவரா பேசலாமா? எங்களுக்கு நீ சொல்லி தரியா? அப்படிலாம் பேசினாங்க. ரொம்ப இதா பேசினாங்கன்ட்டு அவ்வளோதான் தெரியும். ஆனா ஒரு அஞ்சு மணி நேரமா, நான் ஆறு மணி நேரமா பேச என்ன வேற பேசுனாங்கன்னு தெரியல. ஆனா மாத்தி மாத்தி ரொம்ப வந்து கேள்வி கேட்டாங்களா? நீ தானே எடுத்த எடுத்தேன்னு கேட்டாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு உண்மையான நிலையில அவ்ளோ நேரம் பேச வேண்டிய வேலை என்னன்னு தெரியல. என்ன பேசியிருப்பாங்கன்னு தெரியல. ஆனா ரொம்ப மனசு உடைஞ்சு அந்த பொண்ணு வரப்ப அழுதுட்டே தான் வந்தான்ட்டு, என் பேக் கூட அந்த பையன்ட்ட வந்து "நீ எடுத்துட்டு போ" அப்படின்னு சொல்லி சொன்னோனே, சரி வா போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா, "நீ எடுத்துட்டு போ பேக்க நான் வரேன்னு" சொல்லிட்டு போனா. நான் ஒரு ஆறு, ஏழு ஸ்டெப் தான் போயிருப்பேன். அதுக்குள்ள பார்த்தா அந்த பொண்ணு வந்து இவங்க வந்து அஞ்சாம் மாடியில மீட்டிங் நடந்திருக்கும் போல இருக்கு. இவங்க இறங்கி கீழ வரப்ப பார்த்தப்ப, நான் போயிட்டு கொஞ்சம் திரும்பி பார்த்தா ஆள காணோம். பார்த்தா மேல நின்னுட்டுருக்கா குதிக்கிறதுக்கு. நான் ஏய் சொல்றதுக்குள்ள அந்த பொண்ணு குதிச்சுட்டா. எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்புறம் எல்லாரையும் கூப்பிட்டு பார்த்தா அப்படியே கீழ கிடந்தா. அப்புறம் உடனே எல்லாரும் வந்து பார்த்துட்டா, வெளியில இன்டர்னல் பில் ப்ளீடிங் தான். வெளியில வந்து ரத்தமே ஒண்ணும் வரல. அப்புறம் ஏதோ சிபிஆர் குடுத்தாங்க. ரொம்ப நேரம் குடுத்தாங்க. சிபிஆர் குடுத்துட்டு ஒண்ணும் இல்லன்னோன அப்புறம் கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாரி சொல்லி முடிச்சுட்டாங்க. இதுதாங்க நடந்தது. இதுல நம்ம வந்து என்ன நடந்திருக்கும்? என்ன அவங்களுக்கு வந்து இவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு நியாயம் கிடைக்கணும். இதுல வந்து அந்த பொண்ணு குடும்பத்துக்கு அவ்வளோ நஷ்டஈடு குடுக்கணும். இதெல்லாம் நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நாங்க பாடியே வாங்க மாட்டோம்னு சொல்லி பசங்கலாம் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. ஒரு முந்நூறு பசங்க போலன்னு சொன்னாங்க. ஸ்ட்ரைக் பண்ணாங்க. அவங்க பேரண்ட்ஸும் ரொம்ப அழுதாங்க. ஆனா பாருங்க, ஒரே பொண்ணு, அப்பா இல்லாத பொண்ணு, ஒரு அண்ணன், ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணு படிக்கணும்னு பாருங்க திருவண்ணாமலையிலேருந்து கோயம்புத்தூர் அனுப்பிச்சு ஒன்றரை லட்சம் ரூபாய் ஃபீஸாம். அவ்வளோ குடுத்து படிக்க வச்சுருக்கிறாங்க. அந்த பொண்ணு இது மாதிரி திடீர்னு ஃபோன் பண்ணி பொண்ணு இறந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அதெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. அவங்க அவங்க இடத்துல இருந்து பார்த்தா தான் நமக்கு தெரியும். அவ்வளோ கொடுமையான விஷயம். ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்து அப்படி பார்த்து பார்த்து வளர்த்து ஒரு பொம்பள புள்ளைய வளர்த்து, நல்லா படிக்க வச்சு நாளைக்கு போய் வேலைக்கு போகணும்னு ரொம்ப பெருமையா, அதுவும் கிராமத்துலேருந்து வரவங்க பண்ணி, பிறகு அந்த பொண்ணு இறந்து போச்சு. அதுவும் ஜஸ்ட் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அந்த பிரச்சனைக்காக இறந்து போச்சுங்கிறப்ப யாருமே இதே வந்து ஏதோ உடம்பு சரியில்லன்னா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அது உடம்புக்கு வந்துச்சுன்னு நினைக்கலாம். ஆனா இதெல்லாம் வந்து தவிர்த்திருக்கலாம் கண்டிப்பா. இதெல்லாம் நடந்திருக்கவே வேண்டியதில்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணி பா கேட்கிறப்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா, ஒரு இன்ன இன்வெஸ்டிகேஷன் ஒரு டீச்சர்ஸ்க்குலாம் தெரியும். பசங்களுடைய மனநிலைமை இந்த காலத்தில சொல்றேன். பசங்க மனநிலைமை எப்படி இருக்குது? அவங்களோட எப்படி பழகணும்? எப்படி நல்வழிப்படுத்தணும்? எல்லாமே டீச்சர்ஸ்க்கு தெரியும். அப்படிங்கிறப்ப ஒரு அக்யூஸ்ட் கிடையாது இவங்கலாம். பசங்க ஸ்டூடண்ட்ஸ். ஒரு அக்யூஸ்ட்ட விசாரிக்கும்போது அவ்வளோ நேரம் விசாரணை பண்ணி போயி, அந்த மன உளைச்சலுக்கு ஆளாச்சா, என்ன பேசினாங்க? எதுன்னு நமக்கு தெரியாது. அந்த மன உளைச்சல்ல தான் போய் இல்லன்னா வந்து அவமானமா இருந்ததா? என்ன? இல்லன்னா இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா மத்த ஸ்டூடண்ட்ஸ் உங்களுக்கே தெரியும். ஒரு விஷயம் ஒருத்தர பத்தி குற்றச்சாட்டு வச்சாலோ, இல்ல அது அந்த மாரி நடந்தாலோ, அந்த பொண்ணு பண்ணுச்சோ இல்லையோ, ஆனா வந்து இது வெளில தெரிஞ்சதுன்னா எல்லாரும் கண்டிப்பா என்ன பேசுவாங்க நம்ம பாருங்க. என்ன பண்ணுவாங்க, அந்த பொண்ணு வரப்பயே வந்து ஜாடமாடையா பேசுவாங்க. இப்ப இவ தான் எடுத்தா போனான்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஏய் பணம்லாம் ஜாக்கிரதையா வச்சுக்கோன்னு சொல்லுவாங்க. அது எவ்வளோ அசிங்கமா இருக்கும் அந்த இடத்துலயே. இப்போ எங்கேயோ போகிறோம், வீட்டு ரோட்ல யாராவது பாரோம் பார்க்குறோம்னா அடிக்கடி பார்க்க மாட்டோம். ஆனால் டெய்லி இந்த ஸ்டூடெண்ட்ஸு டீச்சர்ஸ் எல்லாரையும் பார்த்துட்டு தான் இருப்போம். அவங்கள பார்க்குறப்ப அவங்க சாதாரணமாக பார்த்தா கூட நமக்கு என்ன தோணும், ஐயோ நம்மள தான் தப்பாக பார்க்குறாங்களோ சந்தேகப்படுறாங்களோ. ஒவ்வொரு நாளும் குத்தி குத்தி எப்படிங்க படிக்க முடியுங்க? இதுக்கு வந்து இது மாதிரி கூப்பிட்டு வச்சு இவ்வளோ நேரம் விசாரணை பண்ணனால தான் உங்களுக்கு இதே வந்து அந்த விசாரணை பண்ணி இந்த பொண்ணு தற்கொலையே பண்ணிக்கலன்னு வச்சுங்க. அப்போ பசங்களாம் என்ன பேசுவாங்க உங்களுக்கே தெரியும், எப்படி காசிப் பேசுவாங்க எல்லாருமே. இந்த விஷயம் கிடையாது, பொதுவாகவே எப்படிலாம் அது கண்ணு வச்சு மூக்கு வச்சு வாய் வச்சு பேச சொல்லுவாங்க, அது மாதிரி தான் எல்லாமே பேச ஆரம்பிப்பாங்க. சில பேர் தான் உண்மையை, சில பேர் என்ன பண்ணுவாங்க, இல்லை இல்லை அந்த பொண்ணு தான் எடுத்து தான் தெரிஞ்ச மாதிரி நடந்ததை பார்த்த மாதிரியே பேசுவாங்க. எடுத்துச்சாங்க அதான் அவங்களுக்கு ரொம்ப விசாரணை பண்ணிக்கிறாங்க போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக நடக்கும். ஜாடமாடையாக பேசுவாங்க, டேரெக்டாகவும் பேசுவாங்க. நீ என்ன பெரிய இதா சொல்லிட்டு பணங்காரனா உடனே யாராவது தொலைஞ்சு போச்சு எங்கேயாவது வச்சுட்டா கூட உடனே இந்த பொண்ணு மேலே தான் சந்தேகம் வரும். அது ஒவ்வொரு நாளும் தாங்கிட்டு அந்த அவமானத்தை எப்படி அந்த பொண்ணு வாழ முடியும்? இல்லை படிப்பை விட்டுட்டு ஊருக்கு போகணும். ஆனால் ஊருக்கு போனாலும் எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, என்ன பண்ணி ஏன் பொண்ணு படிக்கலன்னு கேட்பாங்க, போகிறாங்க. இந்த விஷயம் அங்கேயும் தெரிஞ்சுன்னா அக்கம் பக்கத்தாலும் எப்படி பேசுவோம், எப்படி அந்த பொண்ணு நிம்மதியாக கூட வாழ முடியாது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? விசாரணைன்னு பேரில் இது மாதிரி பண்ணதுன்னா என்னுடைய இது, இதுக்கு என்ன பண்ணிருக்கலாம்னு எனக்கு தோணுச்சுங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது ஒன்லி டீச்சர்ஸு ஸ்டூடெண்ட்ஸ் கூட கிடையாதுங்க, பெற்ற பேரண்ட்ஸ் கூட தான். பேரண்ட்ஸ் அவங்க பசங்கள்ட்ட ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்போல்லாம் சூசைட் பண்ணுறலாம் கேள்விப்பட்டிருக்கோமா? பசங்களாம் சூசைட் பண்ணுறது கேள்வியே படலை. இந்த காலகட்டத்தில் அது மாதிரி மா பசங்களாம் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ் ஆகிட்டாங்க. சென்சிட்டிவ் ஆகி ரொம்ப மன உளைச்சல், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, ரொம்ப சென்சிட்டிவ். சின்னதாக சொன்னால் கூட அவங்களுக்கு வந்து உடனே அவங்க மனநிலை பாதிக்குது. பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேப்பரில் நியூஸ் பார்க்குறோம். ஒரு ஃபோர்த்து படிக்கிற பையன், ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து படிக்கிற சின்ன பசங்களாம் கூட சூசைட் பண்ணிட்டு போகிறாங்க. இதெல்லாம் அவங்களாம் சூசைட்னா என்னன்னு தெரியுமா, எப்படி பண்ணுறதுன்னு தெரியுமா, எதுக்கு பண்ணிக்கிறாங்க, அந்த அளவு பாருங்க. இன்னொருத்தருக்கு நடந்ததை கேள்விப்பட்டு அதே மாதிரி அந்த மனநிலைமை மாறிடுது. ஸோ ஒருத்தருக்கு நடந்ததை பார்த்தோன்னா அவங்களுக்கும் ஒரு சின்ன விஷயம் தாங்கிக்கலாம் பண்ணிக்கலாம்னு சொல்லி பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ கொடுமையாக போயிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து நடக்காமல் இப்போ இப்போ நம்ம ஒரு பொண்ணு தான் செத்துச்சு, இது ஒரு பொண்ணு செத்துச்சு நம்ம விட்டுட்டு போக முடியாதுங்க. நிறைய வந்துட்டு இருக்கு. அது அப்படிங்கிறப்ப இதில் வந்து நம்மளுடைய பங்கு என்ன, நம்ம எப்படி அதை தவிர்க்கலாம், அதை மீறி நடந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம எப்படி தவிர்க்கலாம்? கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு பெற்றோரும் டீச்சர்ஸ் எல்லாமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். நம்ம இதை கூட வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணணும் எல்லாமே. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் இதே எடுத்துக்கங்க. இப்போ பணம் வந்து காணாமல் போச்சுன்னா ஃபஸ்ட்டு அந்த பொண்ணு தொலைச்ச பொண்ணு என்ன பண்ணுவோம்னா எடுத்தோடனே இப்போ கம்ப்ளைண்ட். ஏன்னா அவங்களே மறதியா, இப்போ நம்ம வீட்டில் எவ்வளவோ விஷயம் நடக்குது, நம்மளே மறதியாக ஒரு பொருளை வச்சுட்டு காணோம் காணோம்னு தேடுவோம். இல்லை கையில் வச்சுட்டு இருப்போம், வச்சுட்டு கண்ணாடி கூட போட்டுக்கிட்டே எங்கே கண்ணாடியை காணோம்னு தேடுவோம். இது மாதிரி நம்மளுக்கு மறதிங்கிறது கண்டிப்பாக உண்டு. ஒரு சின்ன சின்ன விஷயமும் ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்க. நம்ம காணோம்னு சொல்கிறது வேற, காணோம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்காக அவங்க சந்தேகப்பட்டு பார்க்குறதுங்கிறது வேற.
அதனால முதல்ல காணாம போச்சுனாவே முதல்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தாங்களா? இல்ல விளையாட்டுக்கு எடுத்தாங்களா? யாருகிட்ட எங்கேயோ வச்சுட்டோமா பேக்குன்னு ஃபர்ஸ்ட்டு நல்லா பார்த்துட்டு, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணும். கம்ப்ளைண்ட் பண்ணாலும் உடனே இவங்க என்ன பண்ணணும், உடனே சிசி ஃபு சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் பார்த்துட்டு உடனே யார் போனா வந்தான்னு சொல்லி ஒரு அதான் சொல்றேனே ஒரு அக்யூஸ்ட்ட பண்ற மாரியே போலீஸ் பண்ற மாரி பண்ணக்கூடாது. ஸ்டூடண்ட்ஸ் அத வந்து சொல்றாங்கல்ல, முள்ளு மேல சேலை விழுந்த மாரின்னு சொல்லிட்டு, அது மாரி ரொம்ப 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 ஜாக்கிரதையா, ரொம்ப மைன்யூட்டா, ரொம்ப ஜாக்கிரதையா வந்து ஹேண்டில் பண்ணுங்க. அவ்ளோ விஷயம். ஏன்னா அதான் சொல்றேனே, இந்த வருஷம் பசங்கலாம் ரொம்ப சென்சிட்டிவ், ரொம்ப எமோஷனல் ஆவுறாங்க. அதனால என்ன பண்ணியிருக்கலாம், ஒண்ணு சிசிடிவி பார்க்குறாங்க. அந்த ஃபுட்டேஜ் பார்த்துட்டு இந்த பொண்ணு வந்து அந்த ரூம்குள்ள போனது இருக்குதுன்னு சொ லாஸ்ட்டா அந்த பொண்ணு தான் போனது தெரியுதுன்றாங்க. ஸோ அந்த பொண்ணு போனது மட்டும் தான் தெரியுது. ஆனா எடுத்ததெல்லாம் இவங்க பார்க்கல. அது இல்ல. இல்ல அந்த சிசிடிவி அந்த இடத்துல இல்லையா? ஏதோ ஒண்ணு. ஆனா அந்த பொண்ணு எடுத்தத கண்கூடா பார்க்கல. அப்படிங்கிறப்ப என்ன பண்ணணும்னா, என்னுடைய கணிப்பு என்னன்னா, ஒரு டீச்சர்னா அப்படிதான் பண்ணி ஆகணும். எப்படின்னா, அத பார்த்துட்டு என்ன பண்ணணும், இந்த பொண்ணையும் யார் பண்ணாங்களோ அவங்கள மட்டும் விசாரிக்கக் கூடாது. கண்டிப்பா பண்ணக்கூடாது. எவ்வளோ பேர் இருக்காங்க? அந்த கிளாஸ்ல எத்தன பேர் இருக்காங்க? பத்து பேரா? ப தேவையில்ல ஒரு ஐ வாஷ்க்காச்சும் அத்தன பேரையும் இருபது பேரு, முப்பது பேர் எல்லாரையும் கூப்பிடுங்க. எல்லாரையும் கூப்ட்டு பொதுவா நிக்க வச்சு என்ன பேசணும்? இது மாரி இவ்ளோ பேர் இருந்திருக்கிறீங்க, போயிருக்கிறீங்க. இது மாரி காணோம்னு சொல்லுச்சும்மா. ஒரு வெளியில இருந்து ஒரு பொண்ணு இன்டர்ன்ஷிப் பண்ண வந்து காணோம். ஸோ அது போச்சுன்னா நம்மளுக்கு தான் கெட்ட பேரு. நம்ம தான் பொறுப்பாக முடியும். அதுக்கு என்னன்னா, நான் ஒரு நீங்க யார் எடுத்தீங்கன்னு உங்கள எல்லாரையும் சந்தேகப்பட விரும்பல. நீங்களும் வந்து யாரும் திருடணும்னு நினைச்சு திருடல, அக்யூஸ்ட் கிடையாது. ஸ்டூடண்ட்ஸ் ஏதோ சந்தர்ப்பத்தில ஏதோ தெரியாம மனுஷங்கன்னா எல்லாருமே தப்பு பண்ணியிருப்போம் நம்ம. நான் கூட இவ்ளோ தப்பு பண்ணியிருப்பேன். தப்பு பண்ணுவோம். அப்படிங்கிறப்ப அந்த தப்ப வந்து நம்ம வந்து தெரியாம பண்ணிட்டு, அதுக்காக நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம், இவ்ளோ பண்ணுவோம். திருப்பிலாம் பண்ண மாட்டோம். ஸோ அதுக்காக யாரையும் தண்டிக்கிறதோ, குற்றவாளி ஆக்கிறதோ நியாயம் கிடையாது. நீங்க பசங்க எல்லாம் என்னுடைய குழந்தைங்க. நீங்க நல்லா இருக்கணும், உங்க எதிர்காலம். நான் உங்க இத வந்து நான் பாழாக்க மாட்டேன். ஏன்னா ஒரு இது வச்சுட்டு யாரையோ சந்தேகப்பட்டு கேட்டோம்னா எவ்வளோ பாதிக்குங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கும் குழந்தைங்க இருக்கு. அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நான் என்ன பண்றேன், யார் எடுத்தீங்களோ நான் யாரையுமே இது பண்ணலம்மா. ஒரு ரூம்ல வந்து அந்த கேமரா கீமரா எதுவுமே இல்லாம ஒரு ரூம்ல வந்து வைக்கிறேன். நீங்க ஒவ்வொருத்தரா போங்க. உங்க பேக் எடுத்துட்டு நீங்க போங்க. போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் தரேன். அதுக்குள்ள நீங்க உங்க பேக்லாம் எடுத்துக்கங்க. யார் எடுத்தாங்கன்னு தெரியாது. நீங்க போயிட்டு அந்த இடத்துல யார் எடுத்தீங்களோ பணத்த வச்சுட்டு பேசாம வந்துருங்க. யாரும் எங்களுக்கும் தெரியாது. ஆனா பணம் கிடைச்சது அந்த பொண்ண குடுத்துருவோம். ஸோ யார் மேலயும் குற்றச்சாட்டு கிடையாது. யாரையும் நாங்க வந்து குற்றவாளியாக்க விரும்பல. ஏன்னா உங்க எதிர்காலம் பாழாயிடும். அப்படின்னு ஒரு அழகா ஒரு சொல்லியிருந்தாங்கன்னா, எவ்வளோ படத்துல கூட பார்த்துருக்கோம் நம்மங்க. படத்த பார்க்கறது சினிமா நம்ம விட முடியாது. ஏன்னா நிஜத்துல நடக்கிறது தான் சினிமாலயும் நடக்குது. சினிமால நடக்கிறது தான் நிஜத்திலயும் நடக்குது இப்பலாம். ஸோ அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா, எடுத்த பொண்ணுக்கும் வந்து ஒரு நிம்மதியா இருக்கும். அப்பா நம்மள வந்து காட்டி குடுக்கலையே, பண்ணலையே சொல்லி அவங்க மேல மதிப்பு வந்திருக்கும். திருப்ப திருடணுங்கிற மனநிலைமை வராது அவங்களுக்கு. புரியுதுங்களா? ஏ அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா வந்து மறுபடியும் இது மாரிலாம் தப்பு நடந்ததுன்னா, அப்ப நம்ம வார்னிங் குடுக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து நினைக்கலாம். இப்படியே சொல்லிட்டு இருந்தா, அப்ப திருப்பி அடுத்தவங்களும் எடுத்தா என்ன பண்றது? அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அப்போ ஒரு வார்னிங் குடுக்கலாம். ஏன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து இது மாரி நீங்க வந்து நடந்ததுன்னா, அப்ப நாங்க வந்து ஒவ்வொருத்தரும் இது மாரி பண்ண முடியாதும்மா. ஏன்னா நாங்களும் வந்து ஒரு டீச்சரா இருந்தா நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டா தான் இருந்து ஆகணும். அப்படி நடந்ததுன்னா, அப்ப நாங்க வேற ஆக்ஷன் தான் எடுக்கணும். நம்ம வந்து போலீஸ்கிட்டயும் போலாம், இல்ல பேரண்ட்ஸையும் கூப்பிடலாம். அதனால நீங்க தயவுசெய்து ஏதோ தெரியாம பண்ணிட்டீங்க, ஓகே. இனிமே பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டிருந்தா, அந்த பணத்த எடுத்தவங்களும் அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க. யாருக்கும் தெரியாம அந்த பணத்த குடுத்துருக்கலாம். திருப்பி அந்த தப்பையும் பண்ண மாட்டாங்க. அப்படி இல்லையா, இன்னும் கூட பண்ணலாம். எப்படின்னா நம்ம வந்து நம்ம ஸ் நம்ம பசங்க பண்ண தப்புக்கு நம்ம எல்லாருமே பொறுத்து நானு, நீங்க எல்லாமே பொறுப்பு ஏத்துக்கலாம். அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு முந்நூறு பேர் இருக்காங்களா, ஆளுக்கு அஞ்சு ரூபாய் போட்டா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்துரும். அப்படி இல்லையா, ப ப நூறு பேர் இருக்காங்க, நூத்தி பத்து ரூபாய் போட்டா கூட நாங்களும் சேர்ந்து போடுறோம். பத்து பத்து ரூபாய் போட்டா கூட ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து குடுத்துருவோம். அதுன்னு சொல்லிட்டு திரும்ப இது மாதிரிலாம் யாருக்கா பணம் காணாம போச்சுன்னா, இப்படிதான் இப்ப நம்ம பணத்த குடுத்து தான் பண்ணணும்னு அப்படி சொல்லிடலாம். ஸோ பணம் எல்லாருக்கும் குடுக்கறதுங்கிறப்ப யோசிப்பாங்க. அதனால அவங்க யாருமே பண்ண மாட்டாங்க. இந்த மாரி ஆப்ஷன் வச்சிருக்கலாம். இல்ல அந்த பொண்ணு வந்து எடுத்து இந்த பொண்ணுன்னு கிடையாது. யாரோ எடுத்தவங்கள வந்து அவங்க கை பார்த்துட்டாங்க, கையும் களவுமா பார்த்துட்டாங்க. இதுல சிசிடிவி ஃபுட்டேஜ்லன்னா, அப்ப கூட அந்த பொண்ண வந்து மட்டும் தன்ன பண்ணக்கூடாது. கண்டிப்பா வந்து அந்த பொண்ணையோ, யார் இருந்தாங்களோ அவங்கள கூப்பிட்டு விசாரணை கண்டிப்பா வெளில லீக் ஆகி அது நடந்ததோ இல்லையோ இப்ப கெட்ட பேர் ஆயிடும். இப்ப அந்த பொண்ணு மட்டும் இருந்ததுன்னா, அப்படிதான் கெட்ட பேர் அது கூட அதுக்கப்புறம் கூட அந்த பொண்ணு பண்ணியிருக்கலாம். ஸோ அப்பயும் இதே தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு சும்மா எடுத்தியா பண்ணியான்னு கேட்டு, அந்த பொண்ணு டர்ன் வரப்ப அந்த பொண்ணுகிட்டயும் ஃப்ரெண்ட்லியா பேசணும். அத்தன பேர் உட்காந்துலாம் பேசணும் கிடையாது. ஒருத்தர் பேசலாங்க. ஒரு டீச்சர் நல்லா ஒரு ஃப்ரெண்ட்லியா இருக்கிற மாரி பசங்க யார் நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிற மாரி இல்லைன்னா, ஒருத்தர் பிரின்சிபலே பேசலாம். அது கைண்டா தான் பேசணும். ஏன்னா அவங்க வந்து அதான் திருப்பி சொல்றேன், அவங்க யாரும் அக்யூஸ்டு கிடையாது. பசங்க, குழந்தைங்க, நம்ம குழந்தைங்க மாரி தான். அப்படி இருக்கப்ப அவங்ககிட்ட தைரியத்த குடுக்கணும். அதாவது தப்பு பண்ணா கூட ஒரு டீச்சர்னா எப்படி தெரியுமா? தப்பு பண்ணா கூட பசங்க தெரியாம தான் தப்பு பண்றாங்க. யாருமே மனுஷனா வந்து தப்பு பண்றது இயற்கை. அப்படிங்கிறப்ப அந்த தப்ப வந்து ஆமா நான் பண்ணிட்டேன் தெரியாம நம்ம பேரண்ட்ஸ் கிட்டயோ, டீச்சர்ஸ் கிட்டயோ ஒத்துக்கிற தைரியம் பசங்களுக்கு நம்ம கண்டிப்பா குடுக்கணும். இப்ப நம்மளே பசங்க இருக்கு பண்ணியாமான்னா, ஆமாம்மா தெரியாம பண்ணிட்டேன்னா நம்ம வந்து பனிஷ் பண்ணக்கூடாது. அந்த இடத்துல வந்து அப்படியா இனிமே பண்ணக்கூடாது கண்ணா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இனிமே பண்ணாத அப்படின்னு சொல்லி அதோட நல்லது கெட்டது எடுத்து சொன்னோம்னா புரிஞ்சுக்கிட்டு அடுத்த தடவை பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி ஏதோ தப்பு பண்ணா கூட கேட்டா உண்மையை ஒத்துப்பாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயோ அம்மா அடிப்பாங்க, அப்பா அடிப்பாங்க, திட்டுவாரு, டீச்சர்ஸ் திட்டுவாங்க, அடிப்பாங்க, பயந்துகிட்டே நிறைய பேர் பொய் சொ பொய் சொல்லுவாங்க. அந்த இதை வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. நம்ம அந்த தைரியத்தை கொடுக்கணும் முதல்ல. அந்த தைரியத்தை கொடுக்கறது அவங்க தான் நல்ல டீச்சர்ஸ் அவங்களாம். ஏன்னா பசங்க வந்து வீட்ல இருக்கிற நேரம் மாரி அவ்வளோ நேரம் தனியா இருக்குதுங்கன்னா ஸ்கூல்ல தான். வீட்ல இருக்காங்கன்னா ஸ்கூல்ல கிட்டத்தட்ட குறைச்சலா ஒரு எட்டு மணி நேரம் இருப்பாங்க. ஏன்னா ஸ்பெஷல் கிளாஸ் அந்த ஆக்டிவிட்டி அது இதுலாம் இருந்தா கூட எட்டு ஒம்பது மணி நேரம் பத்து மணி நேரம் கூட ஸ்கூல்ல இருக்கிறாங்க. ஸோ ஸ்கூல்ல டீச்சர்ஸ்லாம் இருக்கிறாங்க, பார்த்துப்பாங்கன்னு சொல்லி தான் பசங்களை வந்து எல்லாருமே அனுப்புகிறோம். காலேஜ் ஆகட்டும், ஸ்கூல் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் பேரண்ட்ஸ்லாம் நம்பி அனுப்புகிறாங்க. ஸோ அந்த டீச்சர்ஸ் வந்து நல்லா பழக்கத்தை நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக வந்து அவங்களோட மூவ் பண்ணணும், அது மாதிரி கொண்டு வரணும். சரி, இப்போ வந்து நான் விஷயத்துக்கு வரேன். அந்த பொண்ணு வந்து அதை எடுத்து, அந்த பொண்ணோ பையனோ யாரோ ஒருத்தர் எடுத்திருக்காங்கன்னு வச்சுங்க.
அத நீங்க பார்த்துட்டீங்கன்னா, ஒவ்வொருத்தரையா இதே மாரி தான் எல்லாரையும் சும்மா ஐ வாஷ்க்கா கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரிக்கிற மாரி பண்ணிட்டு, அந்த பொண்ணு டர்ன் வரப்ப மட்டும் அந்த பொண்ணுகிட்டயே சொல்லிடலாம். இல்லம்மா பார்த்தேன், நீ தான் எடுத்தன்னு, பரவால்ல. இது வந்து எடுத்துட்ட, நீ வேணும்னே பண்ணலன்னு சொல்லி அந்த பொண்ணு நம்பிக்கைய ஊட்டி, அந்த பொண்ணுக்கு வந்து குற்ற உணர்ச்சி இல்லாம பண்ணணும். இதே மிரட்டி நீ தானே எடுத்த போனா அந்த பொண்ணுக்கு ரொம்ப இதா இருக்கும். அதெல்லாம் பரவாயில்லம்மா, இது நான்லாம் கூட பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொல்லணும். நான் கூட தப்புலாம் பண்ணியிருக்கோம், பரவாயில்ல, இது இயற்கை தான். ஏதோ உனக்கு தேவைங்கனால எடுத்துட்டேன். இனிமே உனக்கு ஏதாவது தேவைன்னா நீ என்கிட்ட கூட சொல்லுமா, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு நம்பிக்கை அந்த பொண்ணுக்கு ரொம்ப கூனி குறுகி, சரி சரி இவ்வளோ நல்லவங்களா இருக்கா, இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு அந்த பொண்ணு இது வந்துரும். சொல்லிட்டு அதுக்கப்புறம் கூட இப்போ உனக்கு தேவைன்னா நீ வச்சுக்கோமா, அந்த பணம் எடுத்து ஒரு தேவைக்காக தான் வச்சிருக்க, பரவாயில்ல வச்சுக்கோ, நாங்க போட்டு கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இல்லையா அந்த பொண்ணு இல்லை மேடம் கொடுக்குறேன்னு சொன்னா கூட வாங்கி கொடுத்துடலாம். ஆனா யாருங்கிறத ரிவீல் பண்ணவே கூடாது நம்ம. இன்னும் என்ன சொல்ல போனா பொண்ணு யாருமே எடுக்கல, அதை வந்து அந்த பணத்தை கூட வாங்கி அதில் வந்து எங்க பணத்தையே கொடுக்குறேன்னு சொல்லி கூட அவங்க கொடுத்துருக்கலாம். கொடுத்துட்டு அந்த பொண்ணுக்கு தேவை, இன்டர்ன்ஷிப் பண்ண பொண்ணுக்கு தேவை பணம் கொடுத்துட்றாங்க. ஆனா வந்து இங்க யாரையும் வந்து எடுத்தவங்க என்கிட்ட கொடுத்துட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா பசங்க யாருமே எடுக்கலன்னு சொல்லிட்டீங்க, ஸோ பரவாயில்ல நானே கொடுத்துட்றேன், இந்த பணத்தை கூட வாங்கி கொடுத்துருக்கலாம் ஒழிய, இது மாதிரி அந்த ஒரு குற்றவாளி மாதிரி கூப்பிட்டு வச்சு அவ்வளோ நேரம் விசாரிச்சு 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 போலீஸ் சொல்லுவேன் ஆ ஊன்னு கத்தி பயத்தை உண்டாக்கி அந்த பொண்ணு அவமானத்தை கூனி குறியோ தெரிஞ்சுட்டா நம்ம தான் எடுத்தோம்னு நினச்சி தப்பா சொல்லிட்டாங்கன்னு கூட நினச்சிருக்கலாம். இல்லை மா பார்த்துட்டாங்கன்னா அவன் மாட்டிக்கிட்டோமே அசிங்கமா போச்சேன்னு கூட நினச்சிருக்கலாம். வீட்டில் பேரண்ட்ஸாக செஞ்சு என்ன ஆகுமோ அவ்வளோ மன உளைச்சல தான் அந்த பொண்ணு அந்த முடிவு எடுத்துக்கும். விபரீத முடிவுங்க. அதெல்லாம் அது வந்து இந்த திரும்ப இது அட நடக்கக்கூடாது, கண்டிப்பாக இது மாதிரி நடக்கக்கூடாது. ஏன்னா அந்த பசங்க எல்லாமே பண்ணுறது பயம் இதுக்கு தான். ஸோ டீச்சர்ஸ் கிட்ட வந்து மரியாதை இருக்கலாம், பக்தி இருக்கலாம், அன்பு இருக்கலாம் ஒழிய பயமே இருக்கக்கூடாது. பேரண்ட்ஸ் கிட்ட கூட பசங்களுக்கு மரியாதை இருக்கணும், அன்பு இருக்கும் ஒழிய பயம் இருக்கக்கூடாது. அந்த திருப்பி அது வரவே கூடாதுங்க உங்களுக்கு கண்டிப்பாக. ஏன்னா இதுக்கு தான் வந்து ஒரு டீச்சராச்சும் எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நீங்கள் சினிமான்னு சிரிக்கக்கூடாது. சாட்டைங்கிற படத்தை சமுத்திரகனி நடிச்சிருப்பாரு. அவர் வந்து எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக மற்ற டீச்சர்ஸும் கேட்பாங்க, இவங்களையும் கேட்பாங்க. பசங்க அது பசங்க வந்து பொட்டி பாம்பா அப்படியே சொல்லுவாங்களா, பொட்டி பாம்பா மகுடிக்கு பயங்கர பாம்புன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் அவ்வளோ ஃப்ரெண்டாக அவ்வளோ இருந்தீங்கன்னா பசங்க நீங்கள் சொன்ன பேச்சு அப்படி கேட்பாங்க. ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஃப்ரெண்ட்லியாக சொன்னால் அவ்வளோ கேட்பாங்க. இப்போ நம்ம வந்து எவ்வளோ நியூஸில் கூட படிச்சிருக்கோம், ஸ்கூலில் டீச்சர்ஸ் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகிறப்ப அவ்வளோ பசங்கள்லாம் நின்றுட்டு போகக்கூடாதுன்னு அவ்வளோ அழுதாங்க, அவ்வளோ மரியாதை பண்ணி இங்கேயே தான் இருக்கணும்னு சொன்னாங்க. நிறையா தான் படிச்சிருக்கேன் நியூஸில். அப்புறம் அந்த டீச்சர் எவ்வளோ பசங்க கிட்ட அவ்வளோ பிரியமாக இருந்திருந்தா பிடிச்சிருந்தா அந்த பசங்க போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி இருக்கிறாங்க டீச்சர்ஸ் வந்து அந்த ப்ரொஃபஷனை வந்து அவ்வளோ இதாக எடுத்துக்கிட்டு ரொம்ப டெடிகேஷனோட அந்த குழந்தைங்க நல்லா வழி கொடுத்தணும், நல்லா சொல்லி கொடுத்து அப்படியே இருக்கிறாங்க டீச்சர்ஸ். ஸோ அது மாதிரி தான் மாறணும். அப்படி மாறினா இது மாதிரி நடக்க சான்ஸே கிடையாது. இதை மீறி ஏதோ வந்து நடந்ததுன்னா அது நம்ம கையில். ஆனால் இதை வந்து தவிர்த்துருக்கலாம் கண்டிப்பாக. அதுதான் என்னுடைய கருத்து. இதில் வந்து நம்ம எது வேணால் போராட்டம் பண்ணலாம், எப்படி வேணா இருந்தாலும் அந்த போன பொண்ணு உயிர் வந்து திரும்பி வரப்போகிறது கிடையாது. அவங்க வீட்டில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அவங்களுக்கு எவ்வளோ காலங்காலமாக அந்த நினப்பு இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளோ வருத்தத்தில் வருத்தம் கூட சொல்ல முடியாது. அவங்களுக்கு என்ன உயிரே போகிறவளோ அந்த அளவு இருந்திருக்கும். அது என்ன நினச்சி எப்படி சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பாடி வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அவங்க கொண்டு போயிட்டாங்க. காலேஜ்லேருந்து ஃபைவ் லேக்ஸ் போல் காம்பன்சேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க போல இருக்கு. இதாங்க லாஸ்ட் நியூஸு. இதை என்ன கண்டுபிடிச்சி என்னாலும் திரும்ப திரும்ப நடக்கும். கண்டிப்பாக இதை வந்து ஷேர் பண்ணணுங்க. இதை பண்ணோம்னா கண்டிப்பாக அவங்கவுங்க நம்ம பேரண்ட்ஸும் சொல்கிறேன், பேரண்ட்ஸும் குழந்தைங்கிட்ட சரி, டீச்சர்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மாறணுங்க. ஒரு டீச்சராச்சும் அங்கே வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற மாதிரி இருந்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அவங்க கேட்டிருந்தா கண்டிப்பாக உண்மையை சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை ஹேண்டில் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக, ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ் விஷயத்த பார்த்து ஹேண்டில் பண்ணணும். இது வந்து கண்டிப்பாக நான் சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா டீச்சர்ஸ்க்கு எத்தனை பேர் டீச்சர்ஸாக இருப்போம்னு தெரியும். ஆனால் கண்டிப்பாக எல்லாமே பேரண்ட்டாக இருப்போம். ஸோ பேரண்ட்ஸும் இது மாதிரி ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நிறைய பசங்களும் வந்து இது மாதிரி வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் நடக்கக்கூடாது. இனிமேல் நம்ம கையில் தாங்க இருக்குது. வாழற காலத்தை வந்து எவ்வளோ நாள், நூறு இரநூறு வருஷமாக வாழ போகிறோம். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக நல்லா அன்போடு வாழணும். அது சொல்லணும்னு தோணுச்சு. அதுக்காக தான் மெயினாக அந்த வீடியோ போடுறேங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.